காலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, அவர் நம்மளை தொலி அடித்தான். தொலி அடிச்சிருக்குது. அவர் நம்ம வண்டி இருக்குது பாருங்கள். இந்த வண்டியில் தொலி அடித்தான். தொலி அடித்து முடிஞ்சிச்சு. இது பாருங்க. நம்மளுடைய விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம் எஸ் புதுப்பட்டியில். இந்த அம்மா தான் காட்டுக்கார அம்மா. உங்களுக்கு தான் தொழி ஓட்டுனது. அவர் தம்பி இருக்கா அப்படி. இவர் தான் காட்டுக்கார பையன். உங்களுக்கு தான் மாதிரி தொழி ஓட்டுனது. பாருப்பா, விவசாயம் தான், ஃபுல்லாகவே விவசாயம் தான். இந்த மழை பெஞ்சப்ப போடுவாங்க. எல்லாம் தட்டை ஓட்ட அறுத்துட்டாங்க நண்பர்களே.
அமுக்க அமுக்க.
என்ன தாமக்கிறது?